இந்த ரோட்டுக்கு அங்கிட்டு.
வாய்ஸ் ஓவர் தான். செல்லக்குட்டி தங்கம். இது என்னன்னு பார்த்தா கொஞ்சம் சவுண்டாக இருக்குது. சவுண்ட் செட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், இதை அப்படியே அப்லோட் பண்ணுவேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுத்தா பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து கீபோர்டு கிளாஸும் மார்னிங்கில் வந்து அவனுக்கு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கிளாஸும் போயிட்டுருக்கான். ஏன்னா சம்மரில் வந்து வீட்டில் இருந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும் ஒன்று, இன்னொன்று கிட்ஸோட போய் ஜாலியாக இருக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக இது வந்து தஞ்சாவூரில் ஆர்எம்எஸ் காலனின்னு அப்படிங்கிற ஏரியாவில் உள்ள ஒரு ஸ்ட்ரீட்டு தான், இங்கே தான் போயிட்டுருக்கான் அவன். ஸோ என்னென்னா அதை வந்து இந்த ஸ்நாக்ஸ் கடையை காமிச்சோன்னே யாருக்கு தான் வந்து ஆசை வராது சொல்லுங்கள். ஸோ அதனால் என்ன பண்ணேன், நேற்றுக்கு பார்த்தோம். ஆக்சுவலி நாங்கள் ஜிபே தான் பண்ண முடியும். நான் வந்து ஐயாட்ட கேட்டேன், ஐயா ஜிபே பண்ண முடியுமான்னு. இல்லைம்மா அப்படின்ட்டாங்க. அப்புறம் தம்பி நானும் என்ன பண்ணோம், ஓகே நாளைக்கு ஞாபகமாக வந்து என்ன பண்ணணும், நம்ம இந்த காசை எடுத்துகிட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஒரு நூறுரூபா போதும். ஏன்னா நேற்றுக்கே விலையெல்லாம் விசாரிச்சுட்டு போயிட்டோம். பாக்கெட்டு பத்து ரூபா, இந்த ஒரு பாக்கெட் வந்து பத்து ரூபா, விதவிதமாக இருக்குது. சரி ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு வந்தால் இன்னைக்கு வந்து வாங்கினா இந்த பாக்கெட் இருக்குதுல்ல, இதில் வந்து எத்தனை தெரியுமா, ஏழு எடுத்தோம். இந்த குழல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து மூணு பாக்கெட்டு, அப்புறம் இதில் ஒரு மூணு பாக்கெட்டு, அப்புறம் வெங்காயம் இருக்குதுல்ல, அந்த வெங்காயம் அது இதில் வந்து ஒரு பாக்கெட் போட்டால் எவ்வளோ, எழுபது ரூபா வந்துச்சு. என்னய்யா எழுபது ரூபா வந்துச்சு. எனக்கு வந்து ஆக்சுவலி இந்த மிக்சர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன மிக்சர் குட்டி குட்டியாக இருக்கும்ல, அது பிடிக்கும். அடுத்து இந்த பெரிய மிக்சர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது பார்த்தா அறுபது ரூபா பாக்கெட்டு. கிலோவா இல்லை அரை கிலோவா? அது அரை கிலோ.
அரை கிலோ.
ஆ அறுபது ரூபா அப்படின்னாங்க. அப்படின்னா இது எழுபது ரூபா, அது அறுபது ரூபானா நமக்கு முப்பது ரூபா வந்து க கிடையாது இல்லையா? அப்போ நான் ஐயாட்ட சொன்னேன், சரி ஓகே இதுலேருந்து கொஞ்சத்தை எடுத்துருங்க, எடுத்துட்டு நீங்கள் வைங்க அப்படின்னு. ஐயா வந்து இல்லைம்மா ஆசைப்பட்டு வாங்கினேன் பரவாயில்ல எடுத்துகிட்டு போகணும். இல்லை இல்லை பரவாயில்லன்னா அப்படியும் பத்து ரூபாய் இடிச்சிச்சு. என்ன தெரியுமா சொன்னார், நீ எடுத்துகிட்டு போயிடுமா நாளைக்கு வந்து கொடுன்னாரு. நான் என்ன சொன்னேன்னா, நாளைக்கு வந்து நான் கொடுத்துருவேன், பட்டு நீங்கள் சொல்லுங்க ஐயா, என்ன நான் என் என் எப்படி ஏன் நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, நாளைக்கு கொடுக்காம போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆ நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆமாம்.
சூப்பர். அந்த டென் ருபீஸ் தான் மேபி அவங்களோட ப்ராஃபிட்டாக இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. பட் எனக்கு இதில் உள்ள இது எனக்கு தெரியாது. பட் எனிவே ஒரு ஆளுக்கிட்ட இப்போ நான் நிற்கும் போது இன்னொருத்தர் வந்தார். அவர் வந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மியாச்சு.
அஞ்சு ரூபா. அது
உடனே என்ன சொன்னார், சரி பரவாயில்ல ஐயா நாளைக்கு கொடுங்கன்னாரு. இது மாதிரி ஒரு பத்து பேர்னா என்னாச்சு, அவருக்கு ஐம்பது ரூபா ஆச்சு, அடுத்து ஒரு அறுபது எழுபது ரூபா ஆச்சு, இப்படி போயிட்டு இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தவங்க கிட்ட இந்த மாதிரி கைண்ட் ஹார்ட்டடாக இந்த காலத்துலேயும் இப்படிப்பட்ட மக்கள் இருக்கவும் தான் வந்து தண்ணி கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேங்க. எனக்கு உண்மையிலே தெரியல என்ன எதனால நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் நம்பிக்கை தான் அப்படின்னு வந்து சொன்னார். இந்த காலத்தில் வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளே இந்த நம்பிக்கையெல்லாம் நம்மளுக்கு வருமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து தெரியல.
பட்டு இப்படியெல்லாம் இருக்கும்போது நான் இதை கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும்னு தான் எடுத்தேன் நான். எனக்கு ரொம்ப ஹாப்பி. தஞ்சாவூரில் யாராவது இருந்தீங்கன்னா இந்த ஆர்எம்எஸ் காலனியில் இந்த ஹோல்சேல் ஷாப் தானே, இங்கேருந்து கடைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்கல்ல ஐயா? ஆ ஆ தம்பி சொல்கிறான் ரோட்டுக்கு அந்த பக்கம் போய் மொத்தமாக அந்த ஷாப்பை வந்து எடுங்கம்மா அப்படிங்கிறான்.
வெயிட் பண்ணுங்க.
ஆ
அங்கிட்டு போங்க.
அந்த பக்கம் போயெல்லாம் எடுக்க முடியாது தம்பி. ஆர்எம்எஸ் காலனிங்க, ஆர்எம்எஸ் காலனி ரோடு இது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது அந்த கடை. நோ விளம்பரம், நத்திங். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை பார்த்தோன்னே எல்லாம் வந்துடுறோம். ஸோ மனிதம் இன்னும் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இது எதிர்மறையான கருத்துக்களும் மேபி இதுக்கு வரலாம், அது எனக்கு தெரியாது. எனக்கு வந்து அவ்வளோ இது. நான் கேட்டேன், ஒருவேளை நான் வந்து கொடுக்காம போயிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. இல்லைம்மா கொடுத்துருவீங்க, நம்பிக்கை தான் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.
ஐயோ, எங்கள் வீட்டுக்காரர்
ஆ உங்கள் வீட்டுக்காரம்மாவா? இவர் எனக்கு முப்பது ரூபாய் கடனை கொடுக்குறேங்கிறாரு. என்ன நம்பிக்கை இல்லை, கேட்க மாட்டீங்களா? ஆ
அப்படியெல்லாம் இருந்தா கடை வைக்க முடியாது.
என்ன என்னை என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஆ இங்கே தான், நம்ம இதுதான்.
எங்க உள்ளவங்கம்மா?
நான் இது எல்லாம் பொண்ணு மாதிரி.
இங்கே பாருங்க, கடைசியில் ரொம்ப ரொம்ப வேண்டியவங்களா போயிட்டாங்க. இவங்களோட பொண்ணு வீடு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான். சொன்னோன்னே தான் யார் என்ன அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இனிமேல் டெய்லி வந்து ஸ்நாக்ஸ் நிறைய வாங்கிட்டு போயிடலாம் என்ன தம்பி? ஆ என் மாமனார் பேரை சொன்ன உடனே ஆ தெரியுது தெரியுது, மூத்த மருமக தானா, ஓ அப்படியாம்மா அப்படின்ட்டாங்க. ஓ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரி வருவோனுமே டெய்லி. இனிப்பு வந்து தீபாவளி இப்போ தான் போடுவீங்களா?
தீபாவளி
வெயிலா இருக்குல்லடா.
ஓகே.
வெயிலாக இருக்குல்ல.
ஆ வெயிலில் இருக்கிறதுனால. Okay okay okay.
அது மாதிரி.
அவர் தான் அப்படி இருக்காருன்னா அம்மாவும் சரி பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப நான் நெகிழ்ந்து போன ஒரு விஷயம் அது. ஆமாம், ஓகே, சந்தோஷமா இருங்க எல்லாரும்.